ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து ஏழாம் திருவாய்மொழி. பெருமானோடு இணைந்திருப்பது பேரின்பம் என்று நம்மால் நமக்கு புரிய வைக்கிறார் இந்த பதிகத்தில். எப்படி இருக்கு பாருங்க. முதல் பாசுரம் இப்படி இருக்கு. பிறவித்துயர் அற ஞானத்துள் நின்று துறவிச்சுடர் விளக்கம் தலை பெய்வார் அரவணை ஆழிப்படை அந்தணரை மறவியை என்று மனத்து வைப்பாரே. இந்த பிறவி துயரங்களை போக்கி உயர்ந்த ஞானத்துள் நின்று ஞானச்சுடர் விளக்கம் அப்படிங்கிறது ஆத்மஸ்வரூபத்தை அனுபவிக்க ஆசைப்படுபவர்கள். ஆத்மஸ்வரூபங்கிறது கைவல்யம், அதை ஆசைப்படுபவர்கள், அதை அனுபவிக்க விழைவோர். தர்மனை அரவணை, அரவணைனா அறத்தில் நிற்பவனை, ஆழிப்படை அந்தணனை சக்கராயுதத்தை தனது ஆயுதமாக கொண்ட அந்த பெருமானை மறவியை இன்றி, மறத்தல் என்பது இன்றி மனத்து வைப்பாரே. அதாவது ஆத்ம ஞானம் பெற்று அந்த ஆத்ம சுகத்தை அனுபவிக்க ஆசைப்படுபவர்கள் இந்த பெருமானை மறதியை என்று மனத்துள் வைத்துக் கொள்வார்கள்ங்கிறது தான் பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். படிச்சுடலாம். பிறவி துயர் அற, பிறவியால் ஏற்படுகின்ற துயர்களை எல்லாம் அறுக்க அறுப்பதற்காக போக்குவதற்காக ஞானத்துள் நின்று, ஞானம் ஆத்ம ஞானம், நான் யார், பெருமான் யார், நாம் பெருமானை அடைவதற்கான தடங்கல்கள் தடங்கல்கள் என்ன, பெருமானை அடையும் வழி என்ன, பெருமானை அடைந்தால் நமக்கு கிடைக்கின்ற பேறு என்ன, இதெல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கிறனால தான் ஞானத்துள் நின்று, அதான் ஞானம். துறவி சுடர் விளக்கம் தலைப்பெய்வார். இது துறவி சுடர் விளக்கம்னா எல்லாவற்றையும் தன்னிடமிருந்து நீக்கி தன்னை ஆத்மாவாக உணர்ந்து அந்த ஆத்ம சுகத்தில் தலைப்பெய்வார். அந்த சுகத்தில் ஈடுபட ஆசைப்படுபவர்கள் புரிஞ்சுக்கலாம். அரவணை, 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 அறம்னா தர்மம், தர்மமே அவன்தான், தர்மஹா தர்ம விதுத்தமஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை திருநாமம். அவனே தர்மத்தின் சுரூபம். அவன் தர்மத்தை முழுவதுமாக தர்ம தர்ம விதுத்தமனை சரி விதுத்தாச தர்மோ தர்ம விதுத்தமஹா, தர்மத்தை அறிந்தவர்களில் முதன்மையானவன் தான் தர்ம வித். தர்ம வித்னா தர்மம், தர்மம் அறிந்தவர்கள் அவர்களில் உத்தமனை. அப்புறம் ஆழிப்படையந்தணனை, அர்த்தமானது ஆழி சக்கராயுதத்தை தனது படையாக கொண்டவனை அந்தணனை, நியாய வழியில் நிற்பவனை, மறவியை இன்றி மறத்தல் இன்றி ஒருபொழுதும் மறக்காமல் மனத்து வைப்பாரே. இதான் பாசுரம், படிக்கலாம்னு நினைக்கிறேன். பிறவி துயர் அற ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலைப்பெய்வார் அறவனை ஆழிப்படையந்தணனை மறவியை இன்று மனத்து வைப்பாரே. வைப்பாம் மருந்தாம் அடியரை வினைத்துப்பாம் புலனைந்தும் புஞ்சக் கொடான் அவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர்கொழுந்தே. எங்கள் ஆயர்கொழுந்து, எங்களுடைய ஆயர்கொழுந்தாய் அவதரித்த அந்த பெருமான் என்ன பண்ணுவான்னு சொல்ல வர்றாரு. வைப்பாம், வைப்புன்னா வைத்தமாநிதி அப்படின்னு பெருமானுக்கு திருநாமம். அவ்யயாய நிதி, அவ்யயாய நிதியா மாறாத நிதியாக செல்வமாக இருப்பவன் அவன். இந்த காலத்துல வைப்பாம் என்பது பிற்காலத்திற்கு நமக்கு உதவக்கூடிய பெருநிதி, பிராவிடன் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அந்த பெருநிதியாக இருப்பவன். மருந்தாம், நம்முடைய நோய்களுக்கெல்லாம் மருந்து, நம்முடைய நோய்களையெல்லாம் போக்கட போக்கடிக்கக்கூடிய மருந்து மருந்தவன். அப்புறம் அவன் என்ன பண்ணான், எப்பால் எவர்க்கும் எந்த இடத்திலும் எல்லாரையும் விட நலத்தால் உயர்ந்து உயர்ந்து உயர்வர உயர்நலம் உடையவன் அவனவன் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி உயர்ந்த நலங்களை கொண்டவன். அப்படிப்பட்ட உயர்ந்த நலங்கள் நலங்கள் இவற்றிற்கும் மேல் உயர்ந்ததாக ஒரு நலம் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால், அப்பால்னா ரொம்ப தொலைவில் இருப்பவன், சேயோன் எல்லா அறிவுக்கும் அப்படின்னு நம்மாழ்வார் எழுதுவார். ரொம்ப அப்பால்னா உயர்ந்த அவன், அப்பால் அவன் உயர்ந்த இடத்தில் இருக்கும் அவன். அப்புறம் எங்கள் ஆயர் கொழுந்து அவன் தான்.
அவன் என்ன பண்ணுவான்? அடியரை, தன்னுடைய அடியார்களை வல்வினை துப்பாம், நாம் செய்கின்ற வினைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிற, நாம் செய்கின்ற வினைகளை வினைகளை எல்லாம் தூண்டுகின்ற புலன் ஐந்தும் ஐந்து ஞான இந்திரியங்களும் துஞ்ச கொடான் அவன். இந்த ஞான இந்திரியங்களால் நாம் மாளாக பார்த்து கொள்ளும் அடியாரை இந்த ஞான இந்திரியங்கள் துஞ்சக்கொடான் அழித்து விடாமல் பார்த்து கொள்வான் அவன். இதுதான் இந்த பாசுரத்தோட பொதுவான படிக்கலாம்னு நினைக்கிறேன். வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச கொடான் அவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்து உயர்ந்து அப்பால் அவன் எங்களாயற் கொழுந்தே. அடுத்த பாசனம் போடலாம் நினைக்கிறேன். ஆயர்கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாயப் பிறவி மயர்வு அறுத்தேனே. கொழுந்தாய் கண்ணனாய், ஆயர் கொழுந்தாய் கண்ணன் கண்ணனாக அவரால் புடையுண்ணும் ஆயர்களால் தண்டிக்கப்பட்டவன், தாம்பு கயிற்றால் உரலோடு கட்டுண்ண பண்ணியவன் அவன். அவன் புடையுண்ணும் மாயப்பிரானை, இந்த மாயங்கள் செய்கின்ற அந்த பிரானை என் மாணிக்கச் சோதியை, மாணிக்கச் சோதின மாணிக்கம்னா புரியுறது உங்களுக்கு, சோதியை, அந்த ஒரு பிரகாசம் வீசுகின்ற பச்சை நிறத்தை உடையவன் அவன். மாணிக்கச் சோதியை தூய அமுதை, தூய்மையான அந்த அமுதத்தை பருகி பருகி அதை அனுபவித்து அனுபவித்து மாயப்பிறவி மயர்வு, இந்த பிறவியில் இருக்கிற மாயம்னா அந்த பிறவியில் கண் பிறவியில் நடக்கின்ற மாயங்கள், அதனால மயர்வு மயக்கம், இவைகளை நான் அறுத்தேனே. இந்த மாயப்பிறவியில் ஏற்படுகின்ற மா மயர்வு மயக்கத்தை நான் அறுத்தேன்னு சொல்றேன். படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும், புடையுண்ணா அவர்களால் தண்டிக்கப்பட்டவன் தண்டிக்கப்பட்டவன் மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாயப்பிறவி மயர்வு அறுத்தேனே. மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன்சுடற் கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி யான் விடுவேனே. மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை, என்னுடைய மயக்கங்கள் எல்லாம் தீரும்படியாக என்னுடைய மனத்திலே வந்து நித்தியவாசம் செய்கின்றவனை. மன்னினான்னா நித்தியமா இருக்கிறான். ஆ தன்னை உயர்வினையே தரும், உயர்ந்த காரியங்களையே செய்ய தூண்டுகின்ற ஒன் சுடர் கற்றை, வெறும் ஒன் சுடர் இல்லை, அது ஒன் சுடர் கற்றை, அது ஒளிக்கற்றை. அதில் பலவிதமான வண்ணங்கள் வரலாம். அப்படி ஒளி சுடர் கற்றையை அயர்வில் அமரர்கள், மறத்தல் இல்லாத அமரர்கள். அயர்வு மறந்து போதல், சோர்வடைதல் அப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த சோர்வு சோர்வு இல்லாத எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கிற அமரர்கள், அவர்கள் ம அயர்வு, அவர்கள்ட்ட மயக்க மறத்தலும் இல்லை. அவருடைய ஆதி கொழுந்தை, அவருடைய காரணபூதனை கொழுந்தை, எப்பொழுதும் இளமையாக இருப்பவனை. என் இசைவினை, எனக்கு ரொம்பவும் பிடித்தமானவன். எனக்கு இசைவுன்னா ஒப்புதல்னு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான அவனை என் சொல்லி, என்ன காரணம் சொல்லி யான் விடுவேனே, என்ன காரணம் சொல்லி நான் விடுவேன், விடமாட்டேன், நான் அவனை எப்பொழுதும் விடமாட்டேன். படிக்கலாம் நினைக்கிறேன். மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் உன் சுடற்கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசைவினை என் சொல்லியான் விடுவேனே விடுவேனோ. என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இள ஆட்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் எம்பிரானையே. என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம? தொடுவே செய்து இள ஆட்சியர், இள ஆட்சியர்களை தொட்டு சீண்டி கண்ணினுள் விடவே, கண்ணினுள் விடவே செய்து, கண்ணுனால சிமிக்கை செய்து, கண்ணை சொல்ல கண்ணிமைகளை அசைத்து இப்படி புரிஞ்சுக்கோங்க. கண்ணின் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும், இவ்வாறாக ஆட்சிகளை ஆய ஆயர் சிறுமிகளை மயக்கும்படியாக தன்னுடைய கண்களால் சிமிக்கை செய்து விழிக்கின்ற அந்த பிரான் இருக்கானே அவன் பிரானை. அதுக்கப்புறம் நடுவே வந்து உய்ய கொள்கின்ற நாதன். நடுவே அப்படின்னா நான் அவனை பத்தி தீவிரமா நினைக்கல, பக்தி எனக்கு கிடையாது, திடீர்னு வந்து என்னை நடுவே வந்து உய்ய நான் உஜ்ஜீவிக்கும்படியாக செய்த அந்த பெருமானை என் விளக்கை, எனக்கு தன்னுடைய ஒளியால் நல்வழி காட்டுகின்ற அந்த விளக்கை, அந்த விள அந்த சுடரை, என் ஆவியை என்னுடைய ஆத்மாவை போன்று இருப்பவனை விடுவேனோ, நான் விடுவேனா, விடமாட்டேன் அப்படின்னு சொல்றார். புரி புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிச்சு விடுறேன். விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து கிள ஆட்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே. பிரான் பெருநிலம் கீண்டவன் பின் விராய் மலர் துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்த மாயவன் என்னுள் இரான் எனில் பின்னை ஒட்டுவேனோ. என்னுடைய பெரும் வராக அவதாரமா கடலிலிருந்து மீட்டெடுத்தவன் பெருநிலங்கீண்டவன் பின்னும் அதற்கு மேலும் விராய் மலர் துழாய் வேய்ந்த முடியன். விராய் பரிமளம் மிக்க வாசனை மிக்க மலர்கள், துழாய் துளசி, இவைகளெல்லாம் தலையில் அணிந்த வேய்ந்த, தலையில் இல்லை கிரீடத்தில் அணிந்த, முடியன்னா கிரீடம், வேய்ந்த முடியன் புரியுறது. பின்னும் விராய் மலர் துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்த மாயவன். சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக ஒரே அம்பில் ஏழு மரா ஏழு மராமரங்களை சாய்த்தவன், துளை போட்டவன் அவன் மாயவன். என்னுள் இரான் எனில் அவன் என்னுடைய மனத்தில் இல்லை என்றால், என்னுள் இரான் எனில் பின்னை அதற்கு பிறகு யான் ஒட்டுவேனோ, யான் ஒட்டுவேனோன்னு நான் தரிப்பேனோ, என்னால் இதை தாங்க முடியாது, சமாளிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை என்னுடைய உயிர், என்னுடைய ஆத்மா என் உடலிலிருந்து த உடலில் தங்குமோ அப்படி உயிர் விட்டு விடுவேன்னு அர்த்தம்.
படிக்கலாம். பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்த மாயவன் என்னுள் இரான் எனில் பின்னை யான் ஒட்டுவேனோ. அடுத்த வசனம் போலாமா? யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊன் ஒட்டி ஊன் ஒட்டி நின்று உயிரில் கலந்து இயல்பான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்க நெகிழ் நெகிழ்க்கவே. யான் ஒட்டி நான் பக்கத்துல போய் அவனை அணுகி என்னுள் நிறுத்துவான் மனசுக்குள்ள வச்சுப்பேன் என்று அவ்வாறு நான் நினைக்கல. பெருமானை அணுகி பெருமானை என்னுடைய மன மனத்தில் இருத்துவேன் என்று நான் இல்லை. ஆனா அவன் என்ன பண்ணான், தானே ஒட்டி வந்து அவனே என் அருகில் வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து, என்னுடைய சுதந்திரமான நெஞ்சை வஞ்சித்து, சுதந்திரமான அது என்ன வேணா பண்ணலாம், அதுக்கு மேல என்னோட கண்ட்ரோல் இல்லை, அப்படிப்பட்ட நெஞ்சு அது. தனி நெஞ்சை வஞ்சித்து அதனை ஏமாற்றி ஊன் ஒட்டி நின்று என் உடம்பில் நின்று, ஊன்னா உடம்பு, ஊன் ஒட்டு ஊன் என்னுடைய உடலிலே நின்று உயிரில் கலந்து ஆத்மாவோடு கலந்து இயல்பான் இப்படிப்பட்ட தன்மையுடையவன் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்க என்னை நெகிழ்க்கவே நான் வருத்தும்படியாக அப்படி ஒட்டுமோ என்னை விட்டு போய்விடுவானோ, இல்லை இவ்வாறு என்னை விடுவதற்கு நினைப்பானோ அர்த்தம். அதுக்கு இதற்கு அவன் என்னை நெகிழ் நான் வருத்தம்படியாக ஏதாவது செய்வானோ, செய்ய மாட்டான் அப்படின்னு படிக்கலாம். யான் ஒட்டி என்னுள் நிறுத்துவம் என்றிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து உன் ஒட்டி நின்று உயிரில் கலந்து இயல்பான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே. அடுத்த பாசனம். என்னை நெகிழ்க்கிலும் என்னுடை நன்னெஞ்சன் தன்மை அகல்விக்க தானும் கிலான் இனி பின்னை நெடும்பனை தோள் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே. அர்த்தம் படிக்கும்போது பின்னைனா நப்பின்னை, நப்பின்னையனுடைய நெடும்பனை தோள், அவளுடைய அழகிய தோளை அணைத்து மகிழ் அணைத்து மகிழ்கின்ற பீடுடை பெருமையுடைய அந்த முன்னை அமரர் முழு முழு முதலான பழமையான அமரர்களுக்கெல்லாம் ஆதிகாரணமான அந்த பெருமான் இருக்கும். அவன் வந்து நப்பின்னை பிராட்டியின் தோளை அணைந்து ஆனந்தப்படி ஆனந்தப்படுகின்ற பீடுடை பெருமையுடைய அந்த பெருமான் என்னை நெகிழ்கிலும், என்னை வருத்தத்தில் ஆழ்த்தினாலும், என்னுடைய நன்னெஞ்சம், என்னுடைய நன்னெஞ்சத்தை, அதான் அர்த்தம், நன்னெஞ்சம் தன்னை, என்னுடைய நல்ல நெஞ்சத்தை தன்னை அகல்விக்க, அதை என்னுடைய நெஞ்சையிலிருந்து அந்த நெஞ்சிலிருந்து அவன் வெளியே போக அகன்று போக, தான் அகல்விக்க தானும் இல்லான் இனி. அகல்விப்பதற்கு அவனிடம் சாமர்த்தியம் இல்லை. கில்லான்னு அவனால முடியாதுன்னு அர்த்தம். அவன்கிட்ட சக்தி கிடையாது என்னுடைய நெஞ்சத்தை அகல்விக்க. அகல்விக்கன்னா ரெண்டு அர்த்தம், என் நெஞ்சத்தை ஒதுக்கி வைக்க, இல்லை என் நெஞ்சத்திலிருந்து வெளிவிட அவனிடம் சக்தி இல்லைங்கிறத அப்படி சொல்றான். யாரு இந்த பெருமான்? வாசனம் படிக்கலாமா? தன்னை நெகிழ்கிலும் என்னுடைய நன்னெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லான் இனி. இனிமே இந்த அவன்கிட்ட இப்பொழுது சக்தி இல்லை. பின்னை நெடும்பனை தோள் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே. அடுத்த பாசனம் போனா, அமரர் முழு முதலாகிய ஆதியை அமரர்க்கு அமுதீந்த ஆயர் கொழுந்தை அமர அழும்பத் துழாவி என்னாவி அமரத்தழுவிற்று இனி அகலுமோ. இப்படி முழு முதலாகிய ஆதியை எல்லாவற்றிற்கும் காரணமாக காரணபூதமாக இருந்தவன். ஆதின்னா காரணம்னு புரிஞ்சுக்கலாம். முதல்லாம காரணம், ரொம்ப எல்லா பழைய ஆசாமியே. முழு அமரர் முழு முதலாகிய ஆதியை அமரர்க்கு அமுதம் ஈந்த ஆயர் கொழுந்தை. அமரர்கள் அமரர் தேவர்களுக்கு பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்து அவர்களுக்கு அளித்த அந்த ஆயர் கொழுந்தை, ஆயர் கொழுந்தை கண்ணனைன்னு சொல்றாரு. அழும்ப ரொம்ப அழும்ப தழு அழுதுன்னு ரொம்ப இறுக்கமாக துழாவி என்பால் அவனை இறுக்கமாக துழாவி என்றாவி என்ன பண்ணித்து என்னுடைய ஆத்மா அமரத்தழுவிற்று. அமரன்னா ரொம்ப நிதானமாக இனிமே விடமாட்டேங்கிற மாதிரி அமரத்தழுவிற்று இனி அகலுமே அகலுமோ. என்னுடைய ஆவி என்னுடைய ஆத்மா பெருமானை நெருக்கமாக தழுவிற்று இனி அது பிரிஞ்சு போகுமோ பெருமானை விட்டு அப்படின்னு படிக்கலாம். அமரர் முழு முதலாகிய ஆதியை அமரர்க்கு அமுது அமுது இந்த அமரர்க்கு அமுது இந்த ஆயர் கொழுந்தை அழும்பத்துழாவி என்னாவி அமரத்தழுவிற்று இனி அகலுமோ. அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொறுவல்ல எம்மான் நிகரில்லவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. அகலில் அகலும், நாம பெருமானை விட்டு போறோம், பெருமானும் அகன்று போவான். அணுகில் அணுகும், நம்ம பக்கத்துல போனா அவன் நம்ம பக்கத்துல வருவான். அணுகில் அணுகும் புகழும் அரியன், அவனை அடைவது என்பதோ கஷ்டமான விஷயம். புகழும் அரியன், அவனை புகழ் அவனோடு சேர்ந்து கொள்வது சேர்வது என்பது ஒரு அரிய காரியம். புகழ் சரி புகழும் புகழும் அரியன் பொருவல்ல எம்மான். பொருவல்லன்னா பொருன்னா பொருதல், சண்டை போடுதல், யுத்தம்னு அர்த்தம். யுத்தத்தில் வல்லவன் அவன். பொருவல்ல எம்மான், என்னுடைய பெருமான் இருக்கானே, நிகரில்லவன் புகழ் பாடி, நிகரில்லாத அவனுடைய குணாதிசயங்களை அவனுடைய புகழ்களை பாடி, புகழ் அவன் எப்படி நிறுத்திக்கிறான் நம்ம. நிகரில்லவன் புகழ் பகலும் இரவும், பகல்னா டே டயத்துல தினத்துல, இரவும்னா ராத்திரியும், படிந்து அவனுடைய குணங்களில் ஆழ்ந்து குடைந்து அதை அனுபவித்து பாடி இளைப்பிலம், ராத்திரி பகலெல்லாம் அவனுடைய குணங்களை அவனுடைய புகழை பாடி நாங்கள் இளைப்போம். இளைப்போம்னா என்ன? இளைப்பிலம், எங்களுக்கு தளர்வு என்பது இல்லை, நாங்கள் சோர்வதை சோர்வடைவதில்லை அவனுடைய புகழை ராத்திரி பகலெல்லாம் பாடி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் படிக்கலாம் நினைக்கிறேன், பார்க்கணும். அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவல்ல பொருவல்லன் எம்மான் நிகரில்லவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. அடுத்த பகுதி. குடைந்து வண்டு உண்ணும் துழாய் முடி யானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. வண்டு உண்ணும் துழாய்முடி யானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல்தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. உடைந்தன வண்டுகள் மொய்க்கின்ற துழாய் திருத்துழாயை தன்னுடைய கிரீடத்தில் சூட்டி கொண்டிருப்பவனே, அதான் அர்த்தம். குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை, முடின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க கிரீடம்னு. அடைந்த அப்படிப்பட்ட பெருமானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் விடைந்த நம்மாழ்வார் அருளி செய்த சொல் தொடை நல்ல சொற்களால் சொல்லப்பட்ட இந்த பதிகம் இது என்ன? ஆயிரத்து சொல்தடை ஆயிரத்துன்னா இந்த ஆயிரம் பாசுரங்களை கொண்ட திருவாய்மொழியில் இப்பத்து இந்த பத்து பாசுரங்கள் நோய்களை உடைந்து ஓடுவிக்குமே, நோய்களை எல்லாம் அழித்து நம்மிடமிருந்து போகச் செய்யும் அப்படின்னு இந்த பாசுரம் முடியுது. படிக்கலாம்னு நினைக்கிறேன். குடைந்து வண்டு உண்ணும் துழாய் முடி யானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல்தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. முடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.